வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. நம்ம திருநெல்வேலியை சேர்ந்த உண்மையான அக்கறை உள்ள வக்கீல் ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காருன்னா, நேற்று ஹைகோர்ட்டுக்கு போயிருக்காரு. ஏங்க, எங்களோட பல்கலைக்கழகத்துக்கெல்லாம் துணைவேந்தரை நியமிக்கிறது தமிழ்நாடு அரசு கையில் இருக்குது. அவங்க பொசுக்குன்னு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் சட்டமெல்லாம் போட்டு ஆர்டர் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதனால எங்கள் குழந்தைங்கள்லாம் சரியா படிக்காதுங்க. ஆளுநர் நியமிக்கிற துணைவேந்தர்கள் தாங்க மிகச்சிறந்தவர்கள். ஏன்னா அவங்களுக்கு தான் நல்லா தெரியும் மாட்டு சாணியை எந்த செவத்துல எவ்வளவு எப்படி பூசணுங்கிறது. இப்போ பாருங்க, காலேஜ் கிளாஸ்ல எல்லாம் ஏப்ரல் மாதம் வெயில் அடிச்சு வெக்கையா இருக்குமா? நம்ம டெல்லியில இருக்கிற ஒரு பிரின்சிபல் என்ன பண்ணாங்க, கிளாஸ் ரூம்குள்ளேயெல்லாம் சாணியெல்லாம் நல்லா மெழுகி விட்டு அந்த கிளாஸ் ரூமே குளு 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 குளுன்னு மாத்தல. அந்த கிளாஸ் ரூம் ஃபுல்லாக அப்பி குளு குளு குளுன்னு எந்த வித கிருமிகளும் அங்கே இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் அண்டாத அளவுக்கு முடிஞ்ச மஞ்சள் தண்ணியும் கலந்து வாசல் ஃபுல்லாக தெளிச்சு விட்டு, இப்படி இருந்தா கொரோனா மாதிரியான எந்த வைரஸும் உங்களை அண்டாதுங்கிற மாபெரும் கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்ச அந்த மாதிரியான பிரின்சிபல்களும் துணைவேந்தர்களும் எங்க தமிழ்நாட்டு யூனிவர்சிட்டிக்கெல்லாம் வந்தால் எங்கள் மாணவர்களோட எதிர்காலம் எப்படி இருக்கும்? அதை இந்த தமிழ்நாடு அரசு பறிச்சிருச்சுங்க. இனிமே எங்கள் பிள்ளைங்கெல்லாம் நல்லா படிச்சிருவாங்க, என்னால் ஒத்துக்கவே முடியாதுங்க. யோசிச்சு பாருங்க, நல்லா படித்தா என்ன பண்ண முடியும்? கிளம்பி ஏதாவது நல்ல கம்பெனியில் போய் வேலைக்கு சேர முடியும். நம்ம புதிய கல்விக் கொள்கையினுடைய திட்டம் என்ன? சமோசா போட்டாச்சு பொழைச்சிக்கணும். இப்போ யோசிச்சு பாருங்க, ஆளுநர் அப்பாயின்ட் பண்ணுற மாதிரியான விசிக்கள்லாம் நம்ம யூனிவர்சிட்டிக்கு வந்தாங்கன்னா சீமானோட அந்த கொள்கையெல்லாம் இங்கே ஃபுல்ஃபில் பண்ண முடியும்ல. அவரோட மிகப்பெரிய கனவு திட்டம்ங்க மாடு மேய்ப்பனை, மாடு மேய்ப்பவரை அரசு பணியாளராக மாற்றுவது. அப்ப அந்த கனவு திட்டத்துக்கு ஆள் வேணுமா வேண்டாமா? இவங்க அப்பாயின்ட் பண்ற விசி எல்லாம் என்ன பண்ணுவாங்க, எஜுகேஷன் சிஸ்டத்துக்குள்ள ஸ்டூடெண்ட்ஸை கொண்டு வருவாங்க. நம்மள மாதிரி புராண கதைகளையும் புராண உருட்டுகளையும் அழுக்குகளையும் சிலபஸ்ல வச்சாதானே நம்ம பசங்க அதை படிச்சு இந்த இவரோட கனவு திட்டத்துக்கு ஆட்கள் சேருவாங்க. இப்போ அமெரிக்கால ஒரு ஐடி கம்பெனியில வேலைக்கு எடுத்துட்டு இருக்காங்க. அவங்க அங்கே இன்டர்வியூல என்ன கேள்வி கேட்பாங்க? தம்பி உனக்கு C++ தெரியுமா, இல்லை சீதா புராணம் தெரியுமான்னு கேட்பாங்க. தம்பி சீதா புராணம் எனக்கு நல்லா தெரியுங்க அப்படின்னு சொல்லிட்டாருன்னா அவர் தான் CEO. இப்படி சிஇஓவா போறதுக்கு சொல்லி கொடுக்குற எஜுகேஷன் கொடுக்குற விசிக்கள் தான் நமக்கு வேணுங்க. ஆனால் பாருங்க, பாவம் இந்த மாதிரி நல்ல விஷயத்தையெல்லாம் நம்ம தமிழ்நாடு அரசு தடுத்து போட்டுச்சு அப்படின்னு ஒரு மனு கொடுக்குறாங்க. நம்ம அருள்மொழி அம்மா ஒரு விஷயம் சொன்னாங்க, அப்போதான் நமக்கு தோணுச்சு, ஆமால்ல அப்படின்னு. திருநெல்வேலிக்காரங்க நாங்கள் சென்னைக்கு வர்றதுக்கு கஷ்டமா இருக்குன்னு போராடி வாங்கினாங்க ஒரு நீதிமன்ற கிளைய.
மதுரையில தான் இருக்குது, பக்கத்தாலைங்க வர்ற வழியில முன்னாடியே இருக்குது. அங்கெல்லாம் போகாம சென்னைக்கு கிளம்பி வந்திருக்கிறாரு. அதை பார்த்தது நீதிமன்றத்திலே சொல்லுவாங்க, ஆதார் கார்டில் திருநெல்வேலின்னு போட்டிருக்கு, நீ மருதைக்கு தானப்பா போகணும், அங்கேயே போய் இந்த மனுவை கொடுன்னு சொல்லுவாங்க. இது மற்ற வழக்குக்கெல்லாம் அது எவ்வளவு அவசரமான வழக்காக இருந்தாலும், எத்தனை மக்களை பாதிக்கக்கூடிய வழக்காகவே இருந்தாலும் மரியாதையா மருதைக்கு போ அப்படின்னு சொல்லுவாங்க. மெய்யாளுமா நம்ம ஆளுநருக்கு அந்த அதிகாரத்தை கொடுக்கணுமா, இவ்வளவு லேட்டாக வந்திருக்கிற அப்படின்னு கூட அவங்க கேட்கலாம். அதை பார்த்து அட்டை சங்கிட்டு வாங்கி வச்சுக்கிட்டு கர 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 கரன்னு எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம வில்சன் சார் கூட போய் சொல்லியிருக்காங்க, தம்பி கொடுத்ததுல டேட்டா தப்பா இருக்குது அப்படின்னு. இது கவர்மெண்டோடது கிடையாதுங்களே, தம்பி தனியார்கிட்ட இருந்து தனியார் தூக்கிட்டு வந்த மாதிரி இல்லை இருக்கு. உடனே ஜட்ஜையா பார்த்துட்டு அப்படியாப்பா அப்படின்னு இன்னொரு தடவை மறுவாசிப்பு பண்ணலை, கண்டுக்காம தீர்ப்பு சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. வில்சன் சாரோ கேட்கலிங்கோ, மைக் ஆஃப் பண்ணியிருக்கு, கேட்கலிங்கோ கேட்கலிங்கோங்கிறாரு. மைக் ஆஃப் பண்ணனால இவர் சொல்றது அவருக்கு கேட்கல போல தெரியுது. உச்ச நீதிமன்றம் சொன்னதுக்கு உயர் நீதிமன்றம் தடை போட்டிருக்கு. சரி, இது எதுக்கு இவ்வளவு அவசரமா? இது இவ்வளவு முக்கியமான மக்கள் பிரச்சனையா இது? இல்லை, ஒன்றும் புரியலைங்க. நாங்கள் நல்லா படிக்கணும், எங்கள் ஃப்யூச்சர் நல்லா இருக்கணும், அதுக்கு நல்ல வாத்தியாருங்க வரணும் அப்படின்னு கேட்க வேண்டியது எங்கள் கடமை. ஆனால் ஒருத்தர் இங்கிருந்து கிளம்பி அங்கே போய் இவன் நல்லா படிக்கக்கூடாது, இவனுக்கு நல்ல ஃப்யூச்சர் இருக்கக்கூடாது, இவனுக்கு நல்ல வாத்தியார் வந்துடக்கூடாதுன்னு பெட்டிஷன் கொடுத்துட்டு வராரு. நல்ல வாத்தியாரா அவனுக்கு போயிடவே கூடாதுங்கிற அந்த பெட்டிஷனை இவ்வளோ உடனே எடுத்துக்கிறீங்களே, எதுக்கும்பிட்டு அவசரம்? அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்கள் 100க்கு 100 எடுத்துட்டா இந்த துக்ளக் குருமூர்த்தி இருக்கார்ல, அவர் ஒரு விஷயத்த சொல்லுவார், எக்ஸாம் எழுதாத பசங்கள்லாம் 100 மார்க் எடுத்துட்டாங்க, இதனால தான் அரசு பள்ளியின் தரம் குறைந்து கொண்டே போகிறது. நாங்கெல்லாம் நல்லா படித்தா தரம் குறைஞ்சு போகும், நீங்கள் அரைகுறையாக படித்தா போதும்னு சொன்னால் தரம் அங்கேயோ போயிடும். இந்த சூத்திரர் அப்படின்னு தன்னைத்தானே ஏற்றுக்கிறவங்க கிட்டேலாம் நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன். கடந்த 5 வருஷத்தில் ரிசர்வேஷன்னால தரம் குறைஞ்சு போச்சு அப்படின்னு ஏதாவது ஒரு சூத்திரம் பேசுறத பார்த்துருக்கீங்களா? கடந்த 5 வருஷத்துல மட்டும் இடஒதுக்கீடு தேவையில்லாதது, இது வந்து தரத்தை குறைக்குதுன்னு ஒரு சூத்திரனும் பேசவே இல்லை. ஏண்டாப்பா 50 வருஷமா ஜஸ்ட் பாஸ் நல்லா கூவுனீங்களேடா அப்படின்னு கேட்டா, இல்லைங்க UWSன்னு தரமான ஒரு ரிசர்வேஷன் வந்திருக்குதுங்க, அந்த UWS 10% படித்தவங்கெல்லாம் பட்டை கலப்புறாங்க பட்டை கலப்புறாங்க. இந்த OBCக்குள்ள வர மாற்றுத்திறனாளிகள் வாங்குற மார்க்கை விடையும் கம்மியாக வாங்கினாலே போதும், அவங்க வந்து ஒசத்தியானவங்க, படிப்பில் அவ்வளோ பெரிய ஆள் அவங்க அப்படின்னு EWS சொல்றதுனால இப்போ இடஒதுக்கீடுனால தரம் குறைவதில்லை அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதை அவங்க தூக்கி பேசினா கூட பரவாயில்ல, இதை சூத்திர பசங்கள்லாம் தூக்கி பேசிட்டு இருக்காங்க.
எந்த சூத்திர பசங்க தெரியுமா? எந்த சூத்திர பசங்களோட பசங்கள்லாம் சென்டம் வாங்கியும் அவங்களையெல்லாம் தகுதியற்றவர்கள்னு சொல்றாங்களோ, அதையும் இவங்க வாயிலேயே ஒத்துக்கிறாங்களோ அந்த சூத்திர பசங்களை சொல்றேன். என்ன பண்றதுங்க, நம்மளாம் நல்லாவே படிச்சிடக்கூடாதுன்னு தான் நெப்போட திட்டமா இருக்கு. நெப்பை இம்ப்ளிமெண்ட் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறது தான் அவியலோட திட்டமா இருக்கு. அதுக்கு சப்ப கட்டு கட்டுறதுக்கு இங்கேயே சில்ற பையன் வேற ஒருத்தன் இருக்கேன். இந்த சில்ற பையன் ஒரு நாளும் நம்ம பசங்களை படிங்கன்னு சொல்லி கேட்டதே கிடையாது. இந்த சில்ற பையனுக்கு விசினா என்னன்னா தெரிய போகுது. ஆனா என்ன கேள்வி கேட்பான்? நீங்கெல்லாம் படிச்சு கிழிச்சு என்ன பண்ண போறீங்க, வாங்கடா என் ஆட்சிக்கு வாங்கடா. படித்தவனுக்கும் படிக்காதவனுக்கும் தனித்தனியாக வேலை. படித்தவனின் வேலை என்பது கணக்கு எழுதுவது, படிக்காதவர்கள் மாடு மேய்ப்பது, சாணி அள்ளுவது, பால் கறப்பது என்ற கவர்மெண்ட் ஜாப்ஸ் எல்லாம் பண்ணலாம். மிஸ்டர் படிக்காதவன்னு சொல்றீங்களே, அதை யார? ஏன்னா இது வரைக்கும் படிக்காதவங்களை இன்னும் நீ படிக்க வேண்டாம்னு சொல்ல வரியா, இல்லை படிச்சு முடிச்சவங்கள படிக்காம இருக்கிறவங்கள ஆக்க போறியா? ஏன்னா அது என்னன்னு உனக்கும் தெரியல, அது தற்குறிகளுக்கும் புரிஞ்சுக்க முடியல. ஆனா நெப்பு நீ சொல்றத ஹிந்திலையும் இங்கிலீஷ்லயும் சொல்லுது. ஆனா நீ அந்த நெப்பு கிட்ட பணத்தை வாங்கி வைத்த நொப்பிட்டு தமிழ்ல சொல்ற. நீ தமிழ்ல என்ன சொல்றியோ அதை தூக்கிட்டு தான் இந்த திருநெல்வேலி வக்கீலும் சென்னைக்கு போய் நீதிமன்றத்துலயும் சொல்லியிருக்காரு. ஏனுங்க திருநெல்வேலி வக்கீலே, இந்த ரவி இல்லைன்னா விசியை நம்மளால அப்பாயின்ட் பண்ண முடியாதா என்ன? இந்த ரவி அப்பாயின்ட் பண்ண விசி இருக்கிற யூனிவர்சிட்டியில தான் படிச்சு நீங்க லாவை படிச்சு முடிச்சிங்களா? ஒருவேளை நீங்க ரவி அப்பாயின்ட் பண்ண விசிக்கள் இருக்கிற லா காலேஜில் சட்டம் படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் இந்நேரம் சட்டமாக பேசியிருப்பீங்க, சாணி தானே அள்ளிட்டு இருந்திருப்பீங்க. அதுதானே நல்லது, மென்மையானது, புனிதமானது. ஏம்பா நீ வக்கீல் ஆகிறதுக்கு காரணம் தமிழ்நாடு அரசு கொடுத்த திட்டம், அம்பேத்கர் எழுதின சட்டம். அன்னைக்கு நீ எல்லாம் லாயர் ஆகணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி யூனிவர்சிட்டியில் இந்த விசிக்கள் உனக்கு கொடுத்த சப்போர்ட்டு இதையெல்லாம் வாங்கி நீ படிச்சுட்டு வந்துட்ட. ஏன் பையன் வக்கீலுக்கு கீழெல்லாம் இனி ஆக வேண்டாமுங்க, நல்ல சாணி மொழுகிற விசியாக பார்த்து அப்பாயின்ட் பண்ணுங்க அப்படின்னு மனு கொடுக்கறது, இதெல்லாம் என்ன கோப்புன்னு தான் புரியலை. இல்லை இந்த படிப்புனா என்ன, அதுக்கு அது நமக்கு கிடைக்கிறதுக்கு நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டோம், இதெல்லாம் ஏதாவது தெரிஞ்சிருந்தா திருநெல்வேலியிலேருந்து கஷ்டப்பட்டு சென்னைக்கெல்லாம் போயிருக்க மாட்டீங்க. அப்புறம் அந்த வக்கீலோட பையன் குழந்தைங்க பேரன் பேத்திக்கிட்ட நமக்கு ஒரு கோரிக்கை இருக்குது, நீங்கள்லாம் படிக்க போனீங்கன்னா உங்களுக்கு நல்ல வாத்தியார் வந்துடக்கூடாது, சாணி முழுகிற வாத்தியார் வேணும்னு மனு எடுத்துட்டு சென்னைக்கு போயிருக்காரு உங்கள் சொந்தக்காரர். அவர் சென்னையிலேருந்து வந்தார்னா கேளுங்க, நம்ம விசியா ரவி அப்பாயின்ட் பண்ணுறவங்க வந்தாங்கன்னா நம்ம நிலைமை என்னவா இருக்கும் அப்படின்னு கேளுங்க. அவர் சரியாக பதில் சொல்லலைன்னா பேசி புரிய வைங்க, பேசுங்க, பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.